கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கம் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி உங்கள் சரீரத்திற்கும் ஆத்மாவுக்கும் பலன் தரும், சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
சமாதானம் போதும் இயேசு கிறிஸ்து இவர்தான், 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 இவர்தான். சமாதானம் போதும் இயேசு கிறிஸ்து இவர்தான், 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 இவர்தான். நமதாதி பிதாவின் திருப்பாலறிவர், அனுகூல அறிவர், மனுவேல அறிவர். சமாதானம் போதும் இயேசு கிறிஸ்து இவர்தான், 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 இவர்தான்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளின் வேதம் அறிவோம் பகுதியில் வேதாகம காலத்தில் இருந்த தங்குமிடங்கள் பற்றிய பொதுவான தகவல்களை இன்று நாம் அறியலாம். வேதாகமத்தில் சத்திரம் என்ற சொல் பெரும்பாலும் பயணிகளுக்கான தங்குமிடத்துடன் தொடர்புடையது. ஆனால் இந்த நிறுவனங்கள் இருந்த கலாச்சாரம் மற்றும் வரலாற்று சூழல் முற்றிலும் மாறுபட்டது. பழைய ஏற்பாட்டில் இன்று நாம் புரிந்து கொள்ளும் விதத்தில் விடுதிகள் பற்றி குறிப்பிடப்படவில்லை. அதற்கு பதிலாக பயணிகள் பெரும்பாலும் உறவினர்கள், நண்பர்கள் அல்லது அந்நியர்களின் வீடுகளில் தங்கி மற்றவர்களின் விருந்தோம்பலை நம்பியிருந்தனர். பண்டைய இஸ்ரவேலில் விருந்தோம்பல் ஒரு குறிப்பிடத்தக்க கலாச்சார மதிப்பாக இருந்தது. மேலும் பயணிகளுக்கு தங்குமிடம் வழங்குவது ஒரு கடமையாகவும் நல்லொழுக்கமாகவும் கருதப்பட்டது. பழைய ஏற்பாட்டில் தங்குமிடம் பற்றிய சில குறிப்புகளில் ஒன்று லேவியன் மற்றும் அவரது துணைவியை பற்றிய பதிவு நியாயாதிபதிகள் 19ஆம் அதிகாரத்தில் காணப்படுகிறது. லேவியனும் அவரது வேலைக்காரனும் கிபியா நகரத்தில் தங்குமிடம் தேடினர். அங்கு ஆரம்பத்தில் ஒரு வயதான மனிதர் அவர்களுக்கு விருந்தோம்பல் வழங்கினார். வணிக விடுதிகள் இருப்பதை விட விருந்தோம்பலின் எதிர்பார்ப்பை இந்த விவரிப்பு எடுத்து காட்டுகிறது.
புதிய ஏற்பாட்டில் ஒரு சத்திரத்தை பற்றிய மிகவும் குறிப்பிடத்தக்க குறிப்பு இயேசுவின் பிறப்பு பதிவில் உள்ளது. லூக்கா 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இவ்வாறாக கூறுகிறது. அவள் தன் முதற்பேறான குமாரனை பெற்றெடுத்தாள். சத்திரத்தில் அவர்களுக்கு இடமில்லாததால் அவரை துணிகளால் சுற்றி ஒரு தீவன தொட்டியில் கிடத்தினாள். இங்கு பயன்படுத்தப்படும் கிரேக்க வார்த்தை கடலூமா. இதை சத்திரம், விருந்தினர் அறை அல்லது தங்குமிடம் என்றும் மொழிபெயர்க்கலாம். மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்காக பெத்லகேமில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததால் மரியாளும் யோசேப்பும் ஒரு பொதுவான தங்குமிடத்தில் இடம் கண்டுபிடிக்க முடியவில்லை. சத்திரத்தை பற்றிய மற்றொரு குறிப்பு லூக்கா 10ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் உள்ள நல்ல சமாரியனின் உவமையில் காணப்படுகிறது. சமாரியன் காயமடைந்த மனிதனை கண்டுபிடித்த பிறகு அவர் அவரை சத்திரத்திற்கு கொண்டு வந்து பராமரித்தார். இங்கு பயன்படுத்தப்படும் கிரேக்க வார்த்தை பண்டோச்சியோன். இது ஒரு வணிக சத்திரம் அல்லது பயணிகளுக்கான பொது வீடு. இது இயேசுவின் காலத்தில் இத்தகைய தங்குமிடங்கள் இருந்தன என்பதை குறிக்கிறது. நீண்ட தூரம் பயணிப்பவர்களுக்கு தேவையான சேவைகளை வழங்குகின்றன. வேதாகம காலங்களில் விடுதிகள் இன்று நாம் கற்பனை செய்யக்கூடிய வசதியான மற்றும் தனிப்பட்ட தங்குமிடங்கள் அல்ல. அவை பெரும்பாலும் எளிமையான கட்டமைப்புகளாக இருந்தன. அடிப்படை தங்குமிடத்தையும் சில சமயங்களில் பயணிகளுக்கும் அவர்களின் விலங்குகளுக்கும் உணவையும் வழங்கின. விடுதிகள் பொதுவாக முக்கிய வர்த்தக பாதைகளில் அல்லது பயணிகள் அடிக்கடி கடந்து செல்லும் பெரிய நகரங்களில் அமைந்திருந்தன. வேதாகமத்தில் விடுதிகள் பற்றிய குறிப்பு குறிப்பாக இயேசுவின் பிறப்பின் சூழலில் இறையியலில் முக்கியத்துவம் வாய்ந்தது. விடுதியில் இடமின்மை கிறிஸ்து உலகிற்குள் நுழைந்ததன் தாழ்மையான மற்றும் அடக்கமான சூழ்நிலைகளை குறிக்கிறது. இது இயேசுவின் வாழ்க்கையையும் ஊழியத்தையும் வகைப்படுத்திய பணிவு மற்றும் எளிமையை நினைவூட்டுகிறது. நல்ல சமாரியனின் உவமையில் விடுதி குணப்படுத்துதல் மற்றும் மறுசீரமைப்புக்கான இடமாக மாறுகிறது. இது ஒருவரின் அண்டை வீட்டாருக்கு இரக்கம் மற்றும் அக்கறை என்ற பரந்த வேதாகம கருப்பொருளை பிரதிபலிக்கிறது. யூதர்களும் ஆரம்ப கால கிறிஸ்தவர்களும் அந்நியர்களின் நலனுக்காக ஒரு திறந்த வெளி வீட்டை வைத்திருக்க பரிந்துரைக்கப்பட்டது.
யூத பாரம்பரியம் ஆபிரகாமின் உதாரணத்தை பார்த்தது. அவர் 3 அந்நியர்களுக்கு விருந்தோம்பல் செய்தார். மேலும் அவரது உபசரிப்புக்காக ஆசிர்வதிக்கப்பட்டார். இதை நாம் ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வசனங்களில் வாசிக்கிறோம். ஆரம்ப காலம் முதல் புதிய ஏற்பாட்டு காலம் வரை விருந்தோம்பல் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கடமையாக இருந்தது. அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்ததுண்டு என எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். மேலும் 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் முறுமுறுப்பில்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரியுங்கள் என்றும் வாசிக்கின்றோம். 3 யோவான் 5 பிரியமானவனே, நீ சகோதரருக்கும் அந்நியருக்கும் செய்கிற யாவற்றையும் உண்மையாய் செய்கிறாய் என காயுவின் விருந்தோம்பல் செயல்கள் பாராட்டப்பட்டன. பிரியமானவர்களே, நீங்கள் நண்பர்களுக்கு, குறிப்பாக அந்நியர்களுக்கு எந்த சேவையையும் செய்யும்போது அது நீங்கள் செய்யும் பாராட்டப்படக்கூடிய விஷயமாகும். வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். அன்று கிறிஸ்து பிறக்க சத்திரத்தில் இடமில்லை. இன்று கிறிஸ்து பிறக்க நம் இருதயத்தில் இடமுண்டா?
பிரியமானவர்களே, என்னுடைய பேர் டெனிசா டேவிட்சன். நான் ஒரு சைக்கியாட்ரிஸ்ட், ஆக்லாண்ட், நியூசிலாந்துலேருந்து பேசுகிறேன். போன வாரம் நம்ம என்ன பார்த்தோன்னா, நம்முடைய பிரைமரி ஸ்கூலில் இருக்க பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன மாதிரி அவங்கள வளர்த்தோன்னா அவங்களுக்கு நாளைக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கு என்ன பருவம் பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய ஹை ஸ்கூலில் இருக்க பிள்ளைங்க இல்லைன்னா ஹையர் செகண்டரி படிக்கிற குழந்தைங்கள், அவங்கள நம்ம எப்படி நல்லா வளர்க்க முடியும் அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம அந்த லைஃப் ஸ்டேஜ் நீங்கள் எடுத்தீங்கன்னா, அந்த ஸ்டேஜில் அகாடமிக் ப்ரெஷர் நிறையா இருக்கும் இல்லையா? ஏன்னா இந்த ஸ்ட்ரீம் எடுக்கணுமா, அந்த ஸ்ட்ரீம் எடுக்கணுமா, எக்ஸாமில் ஃபர்ஸ்ட் வரணும், காலேஜில் செலக்ட் ஆகணும், இந்த கோர்ஸ் கிடைக்கணும், அந்த கோர்ஸ் கிடைக்கணும், ரொம்ப ப்ரெஷர் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்பில் தான் நம்ம குழந்தைங்களுக்கு ஹார்மோனல் சேஞ்சஸும் நிறைய வரும். அதனால குழந்தைங்களோட இமோஷன்ஸ் எல்லாம் அப் அண்ட் டவுனாக இருக்கலாம். ஸோ லைஃப் ஸ்டேஜஸை ஒருத்தர் டிவைட் பண்ணார். அதில் இந்த ஸ்டேஜுக்கு பேர் வந்து stage of identity and role confusion. அப்போ இந்த ஸ்டேஜில் வந்து குழந்தைங்கள் வந்து நான் யார், அந்த மாதிரி கேள்விகளும் அவங்களுக்கு வரும். ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மிக்ஸ் இல்லையா? அதனால நோ வண்டர் நிறைய குழந்தைங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் பிரச்சனையில் மாட்டுவாங்க. பையன்னாலும் பரவாயில்ல, பெண் குழந்தைங்கள்னாலும் பரவாயில்ல, இந்த லைஃப் ஸ்டேஜில் பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஸ்டேஜில் அவங்களுக்கு முக்கியமான ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ரொம்ப இருக்கும். இன்றைய தினத்தில் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து நேருக்கு நேராக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லை, இன்ஸ்டாகிராமில் யார் என்னை ஃபாலோ பண்ணால், யார் எனக்கு லைக் பண்ணால், அதெல்லாம் இன்னொரு பெரிய உலகம் அங்கே இருக்குது. அது நமக்கு அங்கே அந்த உலகத்தில் என்ன நடக்குதுன்னு கூட பாதி நேரம் தெரியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் என்ன செய்யலாம்? உங்கள் குழந்தைங்களுக்கு உங்கள் கூட இருக்கிற கனெக்ஷனை ரொம்ப பாதுகாத்து காத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு முதலே இந்த நீங்களும் ஒரு நாள் அந்த ஸ்டேஜில் இருந்திருக்கிறீங்க இல்லையா? ஸோ அதை யோசித்து பாருங்க. நீங்கள் அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? அப்போ உங்களுடைய பெற்றோர் கூட ஒரு நல்ல கனெக்ஷன் இருந்திருந்தா உங்களுக்கு அது நன்மையாக இருந்திருக்கும்ல. அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி கனெக்ஷனை நீங்கள் உங்கள் சில்ட்ரன் கூட உருவாக்க பாருங்க. அப்படி உங்களுக்கு ஒரு வேளை இல்லை அந்த லைஃப் ஸ்டேஜில் அப்படின்னா யோசித்து பாருங்க, அது உங்களுக்கு எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருந்ததுன்னு. அப்படி உங்கள் குழந்தைக்கு நடக்காம உங்கள் குழந்தை கூட ஒரு நல்ல கனெக்ஷனை நீங்கள் உருவாக்குங்க. பிள்ளைங்க பிரச்சனையில் மாட்டிக்கிடலாம். ஆனால் மாட்டிக்கிட்டாங்கன்னா உங்ககிட்ட தைரியமாக வந்து சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். அந்த கான்ஃபிடென்ஸ் எப்படி வரும்னா, உங்ககிட்ட தப்பு பண்ணிட்டாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க, இல்லைன்னா உங்களுக்கு கேள்விப்படுறீங்க அப்படின்னா உங்களுடைய ரியாக்ஷன் அதுக்கு என்ன மாதிரி இருக்குது? கோவப்படுறீங்களா? நீ இப்படிதான் இதே மாதிரி தான் பண்ண போற, நீ எப்படி உருப்படுவனே எனக்கு தெரியல, இந்த மாதிரியெல்லாம் வார்த்தைகள் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அவங்க தப்பில் மாட்டிங்கன்னா உங்க பக்கத்துலேயே வர்றதுக்கு பயப்படுவாங்க. ஐயோ எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு தான் யோசிப்பாங்க. அதுக்கு பதிலாக முதல்ல அவங்க மனசுல, ஐயோ நான் இதில் இப்படி மாட்டிக்கிட்டேனே, நான் நேராக போய் எங்கள் அப்பாட்ட சொல்கிறேன், இல்லை எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், அவங்க வந்து எனக்கு நல்ல அட்வைஸ் கொடுப்பாங்க அப்படியே உங்க குழந்தை யோசித்தா அது எவ்வளவோ பெட்டர். அப்படி யோசித்து உங்கள்கிட்ட வந்தாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு அட்வைஸ் கொடுக்கலாம். ஒருவேளை ஏதாவது பயங்கரமாக நடந்திருக்கலாம், உங்களுக்கு அது கேட்ட உடனே கோபம் வரலாம், இல்லைன்னா அதிர்ச்சி வரலாம். அதை உங்கள் குழந்தைகிட்ட அந்த நேரத்தில் காட்டாதீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் அட்வைஸ் பண்ணுறதுக்கு பதிலாக, உணர்ச்சி வசப்பட்டு எதுவும் சொல்கிறதுக்கு பதிலாக சிம்பிளி லிசன், கேட்க மட்டும் செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைய பரவாயில்ல இப்படி நடந்துட்டா சரி, நம்ம யோசிப்போம், ஜெபம் பண்ணுவோம் அதை பற்றி, அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து அதை டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுங்க. அப்போ நீங்களே கொஞ்சம் போய் காம் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துட்டு உங்கள் மனசை காம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றி யோசித்து பாருங்க. அதுக்கப்புறம் உங்கள் சைல்டு கூட நீங்கள் பேசுங்க. அப்போது நீங்கள் எல்லாருமே ஒரு நல்ல டெசிஷனுக்கு வரலாம். அது மாதிரி இந்த லைஃப் ஸ்டேஜில் அகாடமிக் ப்ரெஷர் இருக்கும்போது படிப்பாங்க, உட்காந்து நான் 2 மணி நேரம் படிக்கிறேன், 3 மணி நேரம் படிக்கிறேன்னு படிப்பாங்க. அந்த மாதிரி பிரேக் இல்லாமல் படிக்கும்போது அவங்க பிரெயின் ஃபட்டீக்ட் ஆயிரும்.
அதுக்கப்புறம் அவங்க பிரெயினில் உள்ள ஒரு ஹோல்சம் டெவலப்மெண்ட் வந்து இருக்காது. அதனால உங்கள் பிள்ளைங்க உளுந்து உளுந்து படிக்கும்போது கொஞ்சம் பிரேக் டைம் எடுக்க என்கரேஜ் பண்ணுங்கள். ஒரு 5 மினிட்ஸ், ஒரு 10 மினிட்ஸ் எழும்பி போய் ஒரு வாக் போகிறதுக்கோ, இல்லைன்னா ஏதோ ஒரு பாட்டு கேட்குறதுக்கோ, இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஒரு ஊஞ்சல் இருக்குன்னா ஊஞ்சல் உட்காந்து சும்மா கொஞ்சம் ராக் பண்ணுறதுக்கோ, ஒரு ராக்கிங் சேர் இருக்குது, இல்லைன்னா ஒரு பேஸ்கெட் பால் கோர்ட் இருக்குது, கொஞ்சம் ட்ரிபிள் பண்ணுறதுக்கு, ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு மூமெண்ட், ஒரு ரெஸ்ட், ஒரு ரிலாக்ஸேஷன், டிஃப்ரெண்ட் திங்ஸ் பண்ணலாம். ஒரு 10 நிமிஷம், கால் மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அவங்க பிரேக் எடுத்து பண்ணாங்கன்னா அவங்களுடைய ஸ்பீடு, அந்த லேர்னிங் ஸ்பீடும் கூடும். ஏன்னா அவங்க பிரெயின் ரிஃப்ரெஷ்ட் ஆயிரும். அதை அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெண்டு திங்ஸையும் இன்றைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப பாதுகாத்துக்கொள்ளுங்க. என்னதான் பிரச்சனை வந்தாலும் உங்ககிட்ட உங்கள் சில்ட்ரன் வந்து பேசுறதுக்கு தைரியமாக இருக்கணும். அது வந்து உங்ககிட்ட இருந்து தான், உங்கள் ரெஸ்பான்ஸ்லேருந்து தான் அந்த தைரியம் டெவலப் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக நர்ச்சர் பண்ணுங்கள். இன்னும் ஒன்று, உட்காந்து உட்காந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பிரேக்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கு நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்கள். ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள ஆண்டவரே, இதை கேட்கும் ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தாவே இருக்கும் ஒவ்வொரு வாலிபருக்காகவும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இளம் வயதில் கர்த்தாவே அவர்கள் உம்மை நோக்கி பார்த்து கர்த்தாவே உம்முடைய அன்பை ருசித்து கர்த்தாவே இந்த பருவத்தை தாண்டி போக நீர் கிருபை செய்யும் ஆண்டவரே. கஷ்டமான இந்த வாழ்க்கை கட்டத்தில் கர்த்தாவே இவ்வளவு ப்ரெஷர்ஸ் இருக்கும் பொழுது கர்த்தாவே எங்களுடைய பிள்ளைகள் கர்த்தாவே எப்போவாவது என் நேரத்திலாவது கர்த்தாவே நான் எங்கு போவேன், யாரிடம் போவேன், நான் என்ன செய்வேன் என்று திணறினால் கர்த்தாவே உம்முடைய மெல்லிய சத்தத்தை அவர்கள் கேட்கும்படி நீர் கிருபை தாரும் ஆண்டவரே. அவர்களோடு நீர் பேசும் ஆண்டவரே. நீர் அவர்களோடே கூட இருக்கிறீர். அவர்களுடைய கையை பிடித்து நீர் நடத்தும் தேவன் என்பதை அவர்கள் காட்டும் ஆண்டவரே. அவர்களுடைய வாழ்க்கை கர்த்தாவே இயேசுவை அஸ்திபாரமாக வைத்து கர்த்தாவே கட்டப்பட நீர் கிருபை தாரும் ஆண்டவரே. உம்முடைய கரங்களில் கர்த்தாவே எங்கள் ஒவ்வொருவரையும் சமர்ப்பிக்கிறோம் கர்த்தாவே. எங்களுக்கு உம்முடைய அன்பையும் உம்முடைய ஞானத்தையும் கர்த்தாவே நீர் தாரும். உம்முடைய வழிகளிலே கர்த்தாவே நாங்கள் நடக்க நீர் கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறேன். சென்ற வார நிகழ்ச்சியில் அபிகாயிலை குறித்தும் அவளது புற அழகு, அக அழகு, அவளது புத்திசாலித்தனம் என்ற 4 குறிப்புகளை அறிந்து கொண்டோம். ஐந்தாவதாக அபிகாயிலின் கணவன் நாபால். 1 சாமுவேலின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள். மாகோனிலே ஒரு மனுஷன் இருந்தான். அவனுடைய தொழில்துறை கர்மேலில் இருந்தது. அந்த மனுஷன் மகாபாரி குடித்தனக்காரனாய் இருந்தான். அவனுக்கு 3000 ஆடும் 1000 வெள்ளாடும் இருந்தது. அவன் அப்பொழுது கர்மேலில் தன் ஆடுகளை மயிர் கத்தரித்து கொண்டிருந்தான். அந்த மனுஷனுக்கு நாபால் என்றும் அவன் மனைவிக்கு அபிகாயில் என்றும் பெயர். அந்த ஸ்திரீ மகா புத்திசாலியும் ரூபவதியுமாயிருந்தாள். அந்த புருஷனோ முரடனும் துராகிருதனுமாயிருந்தான். அவன் காலேபுடைய சந்ததியான். அந்த காலத்தில் கால்நடை வளர்ப்பு ஒரு முக்கிய தொழிலாக இருந்தது.
ஆடு மாடுகளும் ஒட்டகங்களும் கழுதைகளும் கோவேறு கழுதைகளும் வளர்க்கப்பட்டன. அதிக ஆஸ்தி உடையவன் என்றால் அதிக கால்நடைகள் உள்ளவனாக செல்வந்தனாக காணப்பட்டான். அபிகாயில் இந்த நாபாலின் மனைவி மற்றும் வீட்டின் எஜமானி. வேதாகமத்தில் நாம் அநேக செல்வந்தர்களை பார்க்க முடியும். ஆபிரகாம், லோத்து, ஈசாக்கு, ஏசா, யாக்கோபு, யோபு முதலானோர் அதிக கால்நடைகளையும் செல்வத்தையும் உடையவராயிருந்தனர். நாபாலும் இவர்கள் போன்று அதிக கால்நடைகளையும் ஆஸ்தியையும் உடையவனாயிருந்தான். நாபாலை குறித்து 17ஆம் வசனத்தின் கடைசி பாகத்தில், இவரோ ஒருவரும் நம்மோடே பேசக்கூடாதபடிக்கு பேலியாளின் மகனாயிருக்கிறான் என்றான். யாரும் அவனிடத்தில் பேச முடியாது. ஆறாவது, அபிகாயிலின் மன வாழ்க்கை. 1 சாமுவேல் 25ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் அபிகாயிலை குறித்து அவள் மகா புத்திசாலியும் ரூபவதியுமாயிருந்தாள் என்று கூறுகிறது. மகா புத்திசாலியும் ரூபவதியுமான அபிகாயிலுக்கு முரடனும் துராகிருதனுமாயிருந்த மாகோனை சார்ந்த நாபால் புருஷனாக இருந்தான். துராகிருதன் என்பதற்கு மிருக குணமுடையவன், நாகரீகமற்றவன், சுயநலமிக்கவன் என்று அர்த்தம். புருஷன் செய்த தவற்றிற்காக தாவீதிடம் பரிந்து பேசும் பொழுது எத்தனை கவனமாய் தெளிவாய் பேசுகிறாள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அபிகாயிலின் கதை தாவீதுக்கு மாத்திரம் அல்லாது அவளை குறித்து வாசிக்கிற எல்லோருக்குமே ஒரு செய்தியை தெரிவிக்கிறது. அபிகாயில் அழகுடன் புத்திசாலியாயும் இருந்ததினால் கூடுதல் அழகுடன் காணப்பட்டாள். இந்த இரண்டு குணமும் பிறப்பிலிருந்தே அவளில் காணப்பட்ட போதும் அக்குண நலன்களுடன் புருஷனுக்கு ஆதரவாய் இருந்தாள். நாபாலுக்கு இருந்த 3000 ஆடுகளும் 1000 வெள்ளாடுகளுக்கும் சொந்தக்காரி, வீட்டின் எஜமானி, வீட்டில் உள்ள வேலையாட்களுக்கு செவி சாய்க்கிறவளாயிருந்து கணவனது காரியங்களை அறிந்து அதனை தீர்த்து வைக்கிறவளாய் காணப்பட்டாள். ஏழாவது, அபிகாயிலின் புத்திசாலித்தனத்தின் செயல்பாடு. புத்திசாலித்தனம் என்பது ஞானத்தோடும் விவேகத்தோடும் செயல்படுவது. ஞானம் என்ற சொல் 45 முறை நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. புத்தியும் ஞானமும் ஒன்றன் பின் ஒன்றாக செல்லும். ஞானம் என்பது தேவனிடத்தில் பயபக்தியோடு இருத்தல். அபிகாயிலிடம் ஞானத்தோடு அந்தரங்க அழகும் சேர்ந்து இருப்பது அவளது பேச்சின் மூலம் நமக்கு அர்த்தமாகிறது. ஞானத்துடன் முன் செல்வது என்பது புத்திசாலியாய் இருப்பதாகும். அபிகாயில் தாவீதோடு பேசிய பேச்சின் மூலம் அவள் அக அழகு உடையவள் என்று அறிந்து கொள்ளலாம். நாபாலின் முரட்டுத்தனம், கோபம் மற்றும் நன்றியில்லா வாழ்க்கை மங்கி போன வெளிச்சத்தை போல் உள்ளது. அபிகாயிலை குறித்து அவள் மகாபாரி குடித்தனக்காரனான நாபாலின் மனைவி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தாவீதுடன் அவன் 400 மனுஷரும் சவுலுக்கு பயந்து பாரான் வனாந்திரத்திற்கு போனார்கள். அங்கு தாவீதும் அவன் மனுஷரும் நாபாலின் மேய்ப்பருக்கு உதவியாக இருந்தனர். தாவீது தனக்கும் தன் மனிதருக்கும் ஆகாரம் தேவை என்பதை அறிவித்து உதவி கேட்ட பொழுது நாபால் உதவி செய்யவில்லை. தாவீதிற்கு நாபால் மீது கோபம் வந்தது. நாபாலின் ஆஸ்தியையும் அவனுக்குள்ள வேலையாட்கள் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரையும் உயிரோடு வைக்காது நாசம் செய்ய தாவீது நினைத்தான். 1 சாமுவேலின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில், அவனுக்கு உண்டான எல்லாவற்றிலும் சுவரில் நீர் விடும் ஒரு நாயை முதலாய் பொழுது விடியும் மட்டும் நான் உயிரோடே வைத்தால் தேவன் தாவீதின் சத்துருக்களுக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர் என்று சொல்லியிருந்தான். தாவீது உதவி கேட்டபோது நாபால் உதவி செய்யவில்லை என்பதை வேலையாள் மூலம் அபிகாயில் தெரிந்து கொண்டாள். சூழ்நிலை சரியில்லாத வேளையில் அபிகாயில் ஒரு அடி முன் எடுத்து வைத்து தாவீதை சந்தித்தாள். புருஷன் செய்த தவற்றிற்காக தாவீதிடம் பரிந்து பேசும்போது எத்தனை கவனமாய் தெளிவாய் பேசுகிறாள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நேரத்தை வீணடிப்பது சரியானது அல்ல என்று அறிந்து தாவீதின் பசியை தீர்க்க சிறந்த காணிக்கையாக தேவையானவற்றை தாராளமாக எடுத்துக்கொண்டு வந்த வேலையாட்களை முன் அனுப்பி வைத்து அவள் பின் தொடர்ந்து வந்தாள். பசியை தீர்க்க தேவையானதை கண்டவுடன் ஒருவேளை அவனது கோபம் தணியலாம் என்று எண்ணியிருக்கலாம். அவனை கண்டவுடன் பணிவுடன் தரையில் விழுந்து பணிந்து கொண்டாள். ஞானத்தோடும் விவேகத்தோடும் தனது ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்தாள். ஆண்களை புரிந்து கொண்டவளாக காணப்பட்டாள். அது தேவன் அவளுக்கு கொடுத்த வரம். நாபாலின் செய்கையால் வந்த பிரச்சனைகளை அபிகாயில் புரிந்து கொண்டு செயல்பட்டு வரும் ஆபத்திலிருந்து எல்லாவற்றையும் காப்பாற்றிக் கொள்வாள் என்று வேலையாட்களுக்கு தெரிந்திருக்கும். அபிகாயில் புத்திசாலி என்பது அவர்களுக்கு தெரியும். இது போன்ற சமயத்தில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள நமது ஞானம், புத்தி, விவேகம் ஆகியவற்றை உபயோகிப்பது அதிக நன்மை பயக்கும். அபிகாயில் புருஷனோடு எதையும் கலந்து பேசிக் கொள்ளாது, அவனுக்கு எதையும் அறிவிக்காது உடனே செயல்பட்டாள். ஒரு மனைவியாக கணவனது துன்மார்க்க நடக்கைகளையும் அவனது மனது எப்படிப்பட்டது என்பதையும் அறிந்திருந்தாள். அபிகாயிலின் புத்தி, ஞானம், பணிவு மற்றும் பொறுப்பு உடையவள் என்பதை அவள் நடந்து கொண்ட விதம் நமக்கு தெரியப்படுத்துகிறது. 1 சாமுவேலின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் அபிகாயில் தாவீதை காண்கையில் தீவிரமாய் கழுதையை விட்டு இறங்கி தாவீதுக்கு நேராக தரையில் முகங்குப்புற விழுந்து பணிந்து என்று கூறுகிறது. தாவீதை கண்டவுடன் கழுதையிலிருந்து தீவிரமாக இறங்கி தரையில் முகங்குப்புற விழுந்து கணவனின் தவற்றிற்கு அபிகாயில் பொறுப்பேற்று தாவீது கேட்ட ஆகாரத்தை கொடுத்து தன்னையும் தனது கணவனையும் மன்னிக்கும்படி கேட்டுக்கொண்டாள். 1 பேதுரு 5:5 பின்பகுதி. நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று கூறுகிறது. தன் குடும்பத்தை அழித்து போட தீர்மானித்த தாவீதின் முன் பணிவுடன் சாட்சியாக நின்றதை காண முடிகிறது. தாவீதை குறித்து அறிந்தவளாக, கர்த்தரிடம் தீர்க்க தரிசன வார்த்தைகளை பெற்றவளாக அநேக விஷயங்களை தாவீதிடம் கூறினாள். முதலாவது, தாவீதை தேவன் ராஜாவாக அபிஷேகித்தார். இரண்டாவது, தேவனுடைய யுத்தங்களை தாவீது நடத்துகிறவர் என்றும், மூன்றாவது, தாவீது கெட்டவன் இல்லை என்பதையும் அறிந்திருந்தாள். அபிகாயிலுக்கு இருந்த ஞானம் மற்றும் தீர்க்க தரிசன வரத்தை கொண்டு நடக்க போகும் காரியங்களை உணர்ந்து கீழ்ப்படிதலோடு நிலைமைக்கு தகுந்தவாறு பேசினாள். தாவீதின் கோபத்தை தனது மென்மையான பேச்சினால் குறைத்து விட்டாள். நீதிமொழிகள் 12:20 தீங்கை பிணைக்கிறவர்கள் இருதயத்தில் இருக்கிறது கபடம், சமாதானம் பண்ணுகிற ஆலோசனைக்காரருக்கு உள்ளது சந்தோஷம் என்று கூறுகிறது. அபிகாயில் தனது புத்திசாலித்தனத்தின் மூலம் தனது வீட்டிலுள்ள எல்லாரையும் காப்பாற்றிக் கொண்டாள். கோபத்தினால் தவறு செய்யாதபடி தாவீதை காத்து கொண்டதற்கு தாவீது கடவுளுக்கும் அபிகாயிலுக்கும் நன்றிகளை கூறினான். நீதிமொழிகள் 4:5-7 வரை ஞானத்தை சம்பாதி, புத்தியை சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. அதை விடாதே, அது உன்னை தற்காக்கும். அதன் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்து கொள்ளும். ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள் என்று கூறுகிறது. ஞானம் அல்லது புத்திசாலித்தனம் ஒருவரிடமிருந்து இன்னொருவரிடம் எவ்வாறு காரியம் செய்கிறதோ அதனை அபிகாயிலின் வாழ்க்கையில் நாம் காண முடிகிறது. முதலாவது, தாவீதையும் நாபாலையும் குறித்து அபிகாயில் நன்கு அறிந்தவள். தாவீது தேவனால் அபிஷேகிக்கப்பட்ட தேவ ஊழியன். ஆனால் நாபால் முரடன், முட்டாள், பிடிவாதக்காரன் மற்றும் துன்மார்க்கன். இரண்டாவது, தாவீது இரத்தம் சிந்தாதபடி பொல்லாப்பு செய்ய இடம் கொடாதபடி காத்து கொண்டவள் அபிகாயில். நீதிமொழிகள் 14:16 ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான், மதியீனனோ மூர்க்கம் கொண்டு துணிகரமாயிருக்கிறான் என்று கூறுகிறது. அபிகாயில் தேவ பக்தி உடையவள். தனது புத்திசாலித்தனம் ஞானத்தினால் தன் வீட்டை கேட்டிலிருந்து காத்து கொண்டாள். மூன்றாவது, பிரச்சனைகளை தீர்க்க தீவிரமாக வேலை செய்தாள். தாவீதின் கோபத்தை தணிக்க என்ன செய்யலாம் என்ற துரித செயல்பாட்டில் புருஷனிடம் கூட சொல்லாமல் தீவிரமாய் புறப்பட்டு சென்றாள். நீதிமொழிகள் 29:11 மூடன் தன் உள்ளத்தை எல்லாம் வெளிப்படுத்துகிறான், ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான். ஞானியானவன் உள்ளத்தில் உள்ளவைகளை உள்ளத்திலே அடக்கி வைத்துக் கொள்கிறான். நான்காவது, தனது புத்தியை உபயோகித்து செய்த பின் தன் கணவனிடம் சொல்லிக் கொள்ளலாம் என்று தாவீதின் தேவைகளை சந்தித்திருக்கலாம். சூழ்நிலையை புரிந்து கொண்ட அபிகாயில் தாவீதிற்கும் அவன் மனுஷருக்கும் தேவையானதை செய்தாள். நீதிமொழிகள் 8:9 அவைகளெல்லாம் புத்தியுள்ளவனுக்கு தெளிவும் ஞானத்தை பெற்றவர்களுக்கு யதார்த்தமுமாய் இருக்கும் என்று கூறுகிறது. ஐந்தாவதாக, புத்திசாலிகளுக்கு கிடைக்கும் பரிசினை அவள் பெற்றுக்கொண்டாள். அவள் புத்தியோடு செயல்பட்டு தாவீது ராஜாவின் மனைவி ஆனாள். நீதிமொழிகள் 3:35 ஞானவான்கள் கனத்தை சுதந்தரிப்பார்கள் என்று கூறுகிறது. இன்றைய நாளிலே நாம் அபிகாயிலின் கணவன் நாபால், அவளது மன வாழ்க்கை மற்றும் அபிகாயிலின் புத்திசாலித்தனத்தின் செயல்பாடுகளை குறித்தும் ஏழாவது பாயிண்டில் 5 கிளை தலைப்புகளையும் கண்டோம். நாபாலையும் தாவீதையும் நன்கு அறிந்தவள். தாவீது இரத்தம் சிந்தாதபடிக்கு பொல்லாப்புக்கு இடம் கொடாதவள். பிரச்சனைகளை தீர்க்க தீவிரமாய் சென்றாள். புத்தியை உபயோகித்து தாவீதின் தேவைகளை சந்தித்தாள். புத்திசாலித்தனத்திற்கு பரிசாக ராணி என்னும் ஸ்தானத்தை பெற்றாள். தொடர்ச்சி வருகிற வாரம் வியாழனன்று இரவு 8 மணிக்கு நம்பிக்கை டிவியில்.
ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே அபிகாயிலின் கணவன் நாபால், அபிகாயிலின் மன வாழ்க்கை, அபிகாயிலின் புத்திசாலித்தனத்தின் வெளிப்பாடு ஆகிய குறிப்புகளை தியானிக்க உதவி செய்தீர். அபிகாயிலின் புத்திசாலித்தனத்தினால் எவ்வாறு பிரச்சனைகளை தீர்க்க முடிந்தது என்றும் அதன் பரிசாக ராணி ஸ்தானத்தை அவள் பெற்றுக்கொண்டு கனப்படுத்தப்பட்டாள் என்பதையும் தியானித்தோம். அபிகாயிலை போன்று புத்திசாலித்தனத்துடன் சூழ்நிலைகளை கையாளும் திறமைகளை எங்களுக்கு தந்து தேவரீர் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன்.
இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருப்பவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. மனுக்குலம் முழுவதும் பரவி கிடக்கும் மரண இருளை இயேசு என்ற வெளிச்சத்தால் விரட்டும் நம் முழுநேர ஊழியர்களை உங்கள் அன்பின் ஈகைகளால் ஆசீர்வதித்திடுங்கள். கிறிஸ்துமஸ் காலங்களை அவர்களும் மகிழ்வுடன் கொண்டாட உதாரத்துவமான காணிக்கைகளை இரட்டிப்பாக்கிடுங்கள். உங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் பண்டிகை கால சந்தோஷங்களும் சமாதானமும் பெருகுவதாக.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். விஸ்வவாணி நற்செய்தி பணியியக்கம் இந்திய தேசத்தில் 29 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் 337 மொழி மக்களினங்களின் மத்தியில் இயேசுவை அறிவித்து வருகிறது. 2030ஆம் ஆண்டுக்குள் இந்திய தேசத்தின் 1,00,000 கிராமங்களை இயேசுவின் நற்செய்தியினால் ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற தரிசனத்தோடு செயல்பட்டு வருகிறது. சுவிசேஷத்தை கேட்கிற ஜனங்கள் பாவ சாபங்களிலிருந்து விடுதலையடைந்து தாங்களாகவே முன்வந்து விசுவாசத்தை அறிக்கை செய்கின்றனர். வாரந்தோறும் கூடி தேவனை ஆராதிக்கின்றனர். இந்திய விசுவாசிகளின் ஈகையினாலே இந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அறியப்படாத கிராமங்களுக்கு செல்ல ஊழியர்கள் ஆயத்தமாக இருக்கிறார்கள். ஊழியர்களை அனுப்ப அவர்கள் பணி செய்யும் கிராமங்களை பொறுப்பெடுக்க முன்வாருங்கள். உங்கள் மூலம் சுவிசேஷ தீபம் ஒரு கிராமத்திலாவது ஏற்றப்படட்டும். ஊழிய கிராமத்தை நீங்கள் ஜெபத்துடன் தத்தெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் கொடுத்து ஆதரிப்பதன் மூலம் ஜீவ புஸ்தகத்தில் அநேகருடைய பெயர்கள் எழுதப்படட்டும்.
தேவராஜ்ய விருத்திக்காய் நீங்கள் எடுக்கும் சிறிய தீர்மானமும் உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் பேராசீர்வாதங்களை கொண்டு வரும். வாருங்கள், தேசத்தின் சேமத்திற்காய் திறப்பில் நிற்போர் வரிசையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தெரியப்படுத்தலாம். இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அருள் ஆனந்த முற்ற வழி காட்டினாரே, நிலை நாட்டினாரே, முடி சூட்டினாரே. சமாதானம் போதும் இயேசு கிறிஸ்து இவர்தான், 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 இவர்தான். சமாதானம் போதும் இயேசு கிறிஸ்து இவர்தான், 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 இவர்தான்.